MANO 360. இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிறு நல்லா சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கறி குழம்புக்கு ஈக்குவலான டேஸ்ட்டு வர மாதிரி நல்லா அரைச்சி விட்டு இது வந்து பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
குழம்புக்கு என்ன வேணும்னா ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிறு ஒரு 1/4 கிலோ ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு பாருங்கள், இந்த ஒரு பெரிய டம்ளரை அப்படியே போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா அந்த சூட்லேயே நல்லா வறுத்துருங்க. இது நல்லா நம்ம கறி குழம்பு மாதிரி வைக்க போகிறோம்.
டேஸ்ட்டு கறி இல்லாத கறி குழம்பு மாதிரி.
கறி இல்லாத கறி குழம்பு மாதிரி நம்ம டேஸ்ட்டில் வைக்க போகிறோம். இதை செய்யலாம். நம்ம கொங்கு நாட்டு ஸ்டைலில் பச்சை பயிர் குழம்பு வைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா?
சரி.
இப்போ பாருங்க, நல்லா கலர் மாறுற மாதிரி வறுத்தாச்சு. இப்போ போய் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்துட்டோம். இதுக்கு ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2.5லேருந்து 3 டம்ளர் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூனை போட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, விளக்கெண்ணையும் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். இதை மூடி ஒரு 5-6 விசில் விட்டுக்கலாம். வதக்கி அரைக்க வேண்டிய ஐட்டம்ஸ் இதெல்லாம்.
சொல்லு என்னென்னட்டு.
ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சரிசி 2 ஸ்பூன் வச்சுருக்கேன், சீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு. இது மூணும் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அப்புறமா வந்து சோம்பு 1 ஸ்பூனு, ஒரே ஒரு பட்டை, ஒரு 4 கிராம்பு, இதெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுக்கலாம். சீரகம் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம், அது நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் ட்ரை ரோஸ்ட் தான், போடவே போட்டுக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு. நல்லா அந்த கலர் லைட்டாக அப்படியே மாறும்போது எடுத்து போட்டுடலாம். 2 ஸ்பூன் பச்சரிசி போட்டிருக்கோம், அதுவும் வறுத்து அதில் போட்டுக்கலாம். அப்படியே பொரிஞ்சிடுச்சு அரிசி, பொரிய அரிசி மாதிரி வறுத்து இதெல்லாம் போட்டுக்கலாம். இது குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும், அதுக்கு தான் அந்த அரிசி போடுறோம். இந்த 1 ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரு 4 கிராம்பு போட்டிருக்கோம். அதையும் அதில் வறுத்து வச்சுக்கலாம். நல்லா கறி குழம்பு மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் செய்யின்னு சொல்லி கேட்பீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இது பாருங்கள், நல்லா சவந்துடுச்சு. இதுவும் இதில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஆயில் ஊற்றி மற்ற இதெல்லாம் வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் காஞ்ச மிளகா, தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் வாங்க.
என்னென்ன? ம் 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 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ம்
இப்போ வறுத்து அதில் போட்டுக்கலாம். 20, 25 சின்ன வெங்காயம் நம்ம போட்டிருக்கோம். நல்லாயிருக்கும். அந்த சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயமே போடுங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் போடலாம். ஆனால் இதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 காஞ்ச மிளகாவை போட்டுக்கிறோம். இது வதங்கும் போதே அதையும் போட்டுக்கோங்க. இந்த காஞ்ச மிளகா கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம். இல்லை ஒரு 2 கைப்பிடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கினோடனே வதக்கினோடனே இதை மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன், இது இப்போ இந்த சின்ன ஸ்பூனால் நான் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி 2 ஸ்பூனு தனியா பவுடர் போட்டுக்கலாம். இதால் போட்டுக்கிறேன் நான். 1, 2. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இதோ இருக்குது பாரு, இதோ இருக்குது, கீழே இருக்கு.
ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோங்களா, அதையும் இதில் போட்டு கொஞ்சம் ஆறினோடனே நல்லா அரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஆ இதான். ஆ ஆமாம். ம் ம் தண்ணி விட்டா? தண்ணி விடாதோ?
நைஸாக நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ம்
இதையும் போட்டுக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணணுமா?
ஆஃப் பண்ணிட்டேன்.
ம்
இப்போ இதையும் ஒன்றா போட்டு கலந்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறினோடனே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும்.
ம் நைஸாக அரைச்சி அரைச்சி.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துட போகிறோம் மிக்சியில். இப்போ வந்து இது இப்போ பாருங்கள், இந்த பருப்பு எப்படி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா எப்படி சூப்பராக வெந்துடுச்சு இல்லையா? அதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து போட்டு இதில் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மாதிரி செய்.
இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றி
மிக்சி மாற்றி 2 தடவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம்.
ரெண்டு தடவைன்னா நான் ரெண்டு வாட்டி போட்டு, சின்ன கப்புன்றதுனால ரெண்டு தடவை சொல்கிறேன்.
2 வாட்டி போட்டு அரைச்சிட்டு வந்து. ஆமாங்க,
ஓகே ஓகே. பெருசுனா ஒரே தடவை போட்டுக்கலாம்ல.
போட்டுக்கலாம்.
ஓகே,
கொஞ்சம் சும்மா அப்படியே இந்த ஸ்மாஷர் வச்சு அப்படியே கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிக்கலாம், நசுக்கி விட்டுக்கலாம்.
நசுக்கி விட்டுக்கலாம் அப்படியே.
ஆமாங்க, நல்லாயிருக்கும். அந்த குழம்பா அப்படி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்படி கொஞ்சம் நம்ம இதை நசுக்கி விட்டுக்கிறோம். அடுப்பு வற்ற வச்சு திரும்ப இந்த பருப்பை வச்சுருக்கோம். இப்போ அரைச்சதெல்லாம் நம்ம அதில் கொட்ட போகிறோம்.
இந்த விழுத
அந்த விழுதுங்கெல்லாம் இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், இவ்வளோ நிறைய நிறைய இவ்வளோ விழுது இருக்குது. நீங்கள் 1/4 கிலோ பருப்பு போட்டால் தான் இந்த இவ்வளோ விழுதுக்கு சரியாக இருக்கும். நல்லா நல்லா கறி குழம்பு மாதிரி நல்லா வாசனையாக, இப்போயே அவ்வளோ வாசனை, அந்த வாசனை எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
டேஸ்ட்டாக இப்போவே டேஸ்ட்டு வருதுல்ல அப்படியே.
அருமையாக இருக்கும். நல்லா சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, எல்லா கல் தோசைக்கு எல்லாம் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும்.
தோசை எல்லாத்துக்குமே இல்லை.
செஞ்சு பாருங்கள். தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. இது எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நாழி கொதிக்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக தாளிச்சு கொட்டிக்கலாம். ஸ்பூனு
உப்பு
உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். டீஸ்பூன் தான் சொன்னேன், கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அது கொதிச்சிட்டே இருக்கட்டும். இங்கே வாங்க, ஸ்பூன் குட்டி ஸ்பூனை நெய் விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளியை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் அதில் இந்த வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா இந்த தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் போட்டுக்கோங்க.
நல்லா இது பண்ணியாச்சு, தாளித்து கொட்டியாச்சு.
நல்லா அது வதக்கியாச்சு இல்லை? வதக்கி
கொட்டியாச்சு. இப்போ இந்த இதில் போட்டுக்கலாம்.
அந்த வெங்காயம் அந்த தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொட்டுறேன்.
வதங்கணும். ஆமாங்க.
சரி,
பாருங்கள் எப்படி நல்லா பார்த்தாலே எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பராக இருக்குது. பாருங்க, பச்சை பயிறு போட்டு சூப்பராக குழம்பு பண்ணியிருக்கோம். நல்லா கறி குழம்பு மாதிரியே இருக்குது டேஸ்ட்டு. கூடவே பாருங்கள், ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.